இன்னைக்கு நம்ம madurai elu kadal veedhi பெரிய nandhi க்கு எதிர்த்தாப்புல இருக்க புது மண்டபத்துக்கு தான் போக போறோம்.
இங்க இருந்த எல்லா கடைகளுமே பக்கத்துல இருக்க குன்னத்தூர் சத்திரத்துக்கு மாத்திட்டாங்க. வாங்க, உங்களை நான் அங்கதான் கூட்டிட்டு போறேன். இப்படி ஒரு கடையா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுற ஒரு சூப்பர் கடைக்கு.
நேராக போனீங்கன்னா ஒரு படி இறங்கும். படி இறங்கணுன்னா செகண்ட் ரைட்டில் திரும்பினாதான் அப்படி ஒரு சூப்பர் கடையை நீங்கள் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ரைட்டில் திரும்பக்கூடாது. செகண்ட் ரைட்டில் திரும்பினீங்கன்னா கடை நம்பர் ஐம்பத்தி ஒம்பது devi meenakshi botique அப்படிங்கிற ஒரு எக்ஸலண்ட் கடைங்க. தரமான பொருட்கள் கம்மியான ரேட்டில் வாங்கலாம் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அது இந்த கடையில் தான் கிடைக்கும். இங்கே திருவிழா பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் சாமி ஜாமான்களும் செம்ம சூப்பராக தரமாக வாங்கலாம். தரமான பொருட்கள் தானே ரொம்ப முக்கியம். வாங்க கடைக்குள்ள போகலாம். இதுதான் கடையோட பேர், devi meenakshi botique, கடை நம்பர் ஐம்பத்தொம்போது.
வணக்கம்.
வணக்கம், என்னோட பேர் வந்து மருது. வணக்கம். எங்கள் கடையில இருந்து நாங்கள் சாமி ஜாமான் எல்லா பொருட்களும் விற்பனை பண்ணுறோம். சொந்தமாகவும் தயார் பண்ணுறோம். தயார் பண்ணி வியாபாரம் பண்ணுறோம். எல்லா இதுவும் சாமிக்கு சம்மந்தப்பட்ட சாமி பாவாடை, சாமி குல்லா, சாமி கிரீடம், கல் கிரீடம், சாமிக்குள்ள நெக்லஸ், கல் நெக்லஸ்ஸு, சாமிக்குள்ள ஒட்டியானம் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. சாமி சாமி பொருட்கள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து விலை குறைவாகவும் இருக்கும், பொருள் தரமாகவும் இருக்கும்.
இப்போ வந்து சித்திரைதிருவிழா ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு ஸ்பெஷல் என்னன்னா, இது மீனாட்சி அம்மனுடைய கிரீடம். குழந்தைகளுக்கு பத்து நாளைக்கு பத்து வேடம் போட்டுட்டு வருவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேஷம். இது மீனாட்சி அம்மனுக்குடையது. இது வந்து கருப்பசாமிக்கு உடையது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது குட்டீஸ்களுக்கு ஒட்டிக்க கட்டிக்க சொன்ன மாதிரி இப்போ தலைக்கு புதுசாக ரெடி பண்ணியிருக்கிறோம். பிள்ளைகளுக்கு இப்படி வச்சுக்கலாம். இதெல்லாம் நானே சொந்தமாக தயார் பண்ணிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுவும் கருப்பசாமிக்கு போட்டு ஆடுறது, alagar வேஷத்துக்கு போடுறதா இது ஃபுல்லாக. இது பூரா சித்திரை திருவிழா ஸ்பெஷல். இது இப்போ சித்திரத்தில் ஆரம்பிச்சிருக்கனால அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே எங்கள் கடையில் கிடைக்கும். வாங்க, எங்கள் கடை பேர் தேவி மீனாட்சி புத்தி ஐம்பத்தி ஒம்பது. நானும் என் husband தான் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆதரவு கொடுங்க. இது குட்டீஸ்களுக்கு, இது நானே தைச்சது. இது சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். அதில் ஒரு அழகு ட்ரெஸ் ஒரு அஞ்சு ஆறு கலர் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகு உப்பு போடுற மாலைகள் இது. அந்த மாதிரி ஃபுல்லாக வெள்ளை வேணா காமிச்சுக்கோங்க.
காவடி எல்லா மாடல்லையும் செய்வேன். உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, கோயிலுக்கு, பழனி பாத யாத்திரைக்கு எல்லா இதுலேயுமே நாங்கள் காவடி, pirambu ல காவடி செய்வோம். உருவம், உருவன்றது வந்து இந்த பக்கம் முருகனும் பிள்ளையாரும் போட்ட மரத்திலேயே உருவம் போட்டு காவடி செய் காவடி செய்வோம். சாதாரண ஒரு பிளைவுட்லேயும் காவடி செய்வோம். ஒரு குழந்தைகளுக்கு டான்ஸுக்கு காவடி செய்வோம். உங்களுக்கு எப்போ எப் எந்த மாடலாக இருந்தாலும் நீங்கள் உங்கள்கிட்ட மாடல் இருந்தால் கூட அதை காப்பி பண்ணி கூட செய்வோம். எங்கள்கிட்டயும் மாடல் நிறையா இருக்குது. நல்ல முறையாக செஞ்சு நாங்கள் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் கொரியர் கூட நாங்கள் போட்டு விடுவோம். வியாபாரம் உங்களுக்கு தரமான பொருளாக போட்டு மேலே துணி மயில் ரெக்கை உங்களுக்கு வந்து மேலே முருகன் பிள்ளையார் துணி போட்டு அலங்காரம் பண்ணி அந்த மாதிரி எல்லா டெக்கரேஷன் பண்ணி அம்சமாக நான் கொடுப்போம். நல்ல முறையில் செஞ்சு கொடுப்போம். இது வந்து தீப்பந்தம் அழகருக்கு இப்போ வந்து இது வந்து வச்சு ஆடுவாங்க தீப்பந்தம். கோயில் திருவிழாவுக்கு எல்லா கிராமங்கள்லையும் இது தீப்பந்தம் பற்ற வச்சு போவாங்க. இது வந்து நூலில் தயார் பண்ணது. சிலது துணியில் தயார் பண்ணால் அவங்களுக்கு கீழே வந்து புண்ணு புண்ணை சுற்றுவோம். இது வந்து நூல்லே தயார் பண்ணி தரேன் நான் எங்கள் கடையில். நல்லா அம்சமாக இருக்கும். இது வந்து சின்ன சைஸு. இது வந்து பாருங்க, இது வந்து பெரிய சைஸு. உங்களுக்கு வேண்டிய சைஸில் நான் பண்ணி தருவேன். இது வந்து pirambu. இது வந்து pirambu pirambu வந்து சாமி ஆடுறதுக்கு காவடி தூக்கிட்டு போகும்போது இந்த pirambu வச்சுக்கிடுவாங்க. கோயில்களில் கிராமங்களில் சாமி ஆடும் போகும்போது இந்த பிரம்பை வளைச்சி சாமி ஆடுவாங்க. இது ஒரிஜினல் pirambu. இது வந்து kudai. இதுலேயே எங்கள்கிட்ட பெரிய குடையும் இருக்குது. கோயிலுக்குள்ள கிராமங்களுக்குள்ள கொடுக்குற பெரிய குடையும் இருக்குது, சின்ன குடையும் இருக்குது. இது வந்து alagar காத்துல ஆகும்போது அழகருக்கு சாமி கும்பிட்டு ஆடும் போது இதுக்கு தான் அந்த சின்ன குடையும் இருக்குது. எல்லா வித மாடல் குடையும் இருக்குது. மாடல் மாடலாக எல்லா மாடல்லையும் குடைகள் இருக்குது. இந்த குடையில வந்து டிசைன் நிறையா இருக்குது. இதில் பொண்ணு மாப்பிள்ளை குடையும் இருக்குது. சாமி படம் போட்ட குடையும், அம்மன் குடை, பெருமாள் குடை, உங்களுக்கு வந்து குடை இருக்குது. எல்லா குடையும் இப்போ சாமி இப்போ சுற்றி சாமி சுற்றி குடையில சாமி வரும். அந்த மாதிரி குடையெல்லாம் இருக்குது. karungali கம்புன்னு சொல்லுவாங்க, வளைய கம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து கருப்பு சாமிக்கு வந்தது. இது வச்சு தான் ஆடுவாங்க. இது சாட்டை, இந்த பாருங்க. ஆ சரி, சாட்டை சரி காட்டு. மாதிரி துணி நம்ம கடையில் மாடலும் இருக்குது. சிவன் வேஷத்துக்கு, முருகன் வேஷத்துக்கு இதெல்லாம் போட்டு ஆடுவாங்க. வேஷத்துக்கு கிராமங்களில் உங்களுக்கு திருவிழாக்களில் போட்டு ஆடுவாங்க. மாராடி கச்சை. இது வந்து கீழே சாமி டவுசர், karuppusami டவுசர், சாமி அருவா, கருப்பு சாமிக்குள்ள அருவா. செலுத்துறதுக்கும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு நேர்த்தி கடன் செலுத்துறதுக்கும் வச்சு ஆடுவாங்க. சாமி karuppusami கிராமங்களில் ஆடுவாங்க. அதுக்கும் வச்சுக்கலாம், செலுத்துறதுக்கும் வச்சுக்கலாம். இது வந்து தலை கச்சை இப்படி கட்டி சின்ன பாவாடை ஜீரோ சைஸ்ல இருந்து எல்லா சைஸுமே இருக்குது. இது வந்து சாமியோட அங்கசம். இது உடச்சி இது நல்லா இருக்கும். சாமி கழுத்தில் போடுவாங்க, சிவனுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும். இந்த சாமி ஸ்க்ரீன் இருக்குங்க, ஸ்க்ரீனு. எங்கள்ட்ட இந்த மாதிரி கிளியில பச்சை கிளி எல்லா கலர்லேயும் கிளி இருக்குது. இது நல்லா உங்களுக்கு வந்து அழகாக கிளி செஞ்சு கொடுப்போம். உங்களுக்கு கிளியிலே நிறையா மாடல் இருக்குது. பிளாஸ்டிக்கில் இருக்குது, உங்களுக்கு வெல்வெட்டில் இருக்குது, பச்சையில் இருக்குது, எல்லா கலர்லையும் கிடைக்கும். meenakshi amman கிளி கிடைக்கும். இது ஜுவல்லரி பாக்ஸு. நகைகள் வந்து சந்தோஷமாக இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது நம்ம கடையில் வாங்கினா ராசி, நாங்கள் நிறையா சேரும். வாங்கினவங்களும் சொல்கிறாங்க சந்தோஷமாக நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், வாங்கி பாருங்க, நல்லா நிறையா சேரும். இது இது விநாயகர் முகம், இதுலேயே அம்மன் முகம் இருக்குது. சாமிக்குள்ள எல்லா பொருளுமே நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி பஞ்சகஜம் இருக்குது, சாமிக்குள்ள பஞ்சகஜம். உங்களுக்கு இது பல் செட்டு, கண்மலர் எல்லாமே செட்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. ஸ்ரீசக்கரம், வாஸ்து, நவகிரக செட்டு எல்லாமே எல்லா இயந்திரமும் எங்கள் கடையில் கிடைக்கும். சிறுசா இது கிடைக்கும், இது ஃபோட்டோவும் கிடைக்கும், இந்த மாதிரி சின்ன இயந்திரமும் கிடைக்கும். கோவில்களுக்கு கும்பாபிஷேகத்துக்கு சாமி சிலைக்கு அடியில் வைக்கிறது இந்த இயந்திரம், செம்பு இயந்திர தகடு கிடைக்கும். எங்கள்கிட்ட தாய்த்து கோவிலுக்குள்ளது எல்லா பொருளுமே கிடைக்கும். உங்களுக்கு karungali malai கிடைக்கும், ஒரிஜினலாகவே கிடைக்கும் நல்லா karungali malai. Karungali வேலு, சூலாயுதம், வராகியம்மன் சிலை, உங்களுக்கு முருகன் பிள்ளையார் எல்லாமே கருங்காலியில் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் எது கேட்டாலும் ஆர்டர் போட்டு கருங்காலியில் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து அம்மன் முகம், முளைப்பாரிக்கு உங்களுக்கு அம்மன் முகம் கிடைக்கும். விதவிதமாக மாடல் மாடலாக கலர் கலராக கிடைக்கும். அதே வரலட்சுமி நோம்புக்கு முகம் வந்து கிடைக்கும், கை கால் செட்டு கிடைக்கும், அஷ்டபாதம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபுல் பாடி எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு வரலட்சுமி நோம்புக்கு நீங்கள் சொம்புல வைக்கிற மாதிரியும் கிடைக்கும். வரலட்சுமி சொம்பு நமக்கு ஜெர்மன் சில்வரில் கூட எங்கிட்ட இருக்குது. இது வந்து உங்களுக்கு இடுப்பு இடுப்பு கட்டுற மணி கருப்புசாமிக்கு. இது வந்து கால் கட்டுற மணி, உங்களுக்கு காலில் கட்டுறது எல்லாமே நம்ம கடையில். எங்கள் கடையில் எல்லா சாமி பொருள் அனைத்துமே எல்லாமே கிடைக்கும். குடைகள், karungali கம்பு, சாட்டை, உங்க சாமி அம்மனுக்கு சாமி அம்மனுக்குள்ள நெக்லஸ்ஸு, ஒட்டியானம், கல் நெக்லஸ்ஸு, கிரீடம் எல்லாமே உங்களுக்கு ஏஜ் டு இஜெட் வர எல்லாமே எங்கள் கடையில் கிடைக்கும். திருவிழாக்களுக்கு விக்கு மாட்டி கிரீடம் மாட்டி குழந்தைகளுக்கு அழகு பார்க்கறது கிடைக்கும். எல்லாமே நல்ல உங்களுக்கு சந்தோஷமா நீங்கள் ராசியான கடை வாங்கிட்டு போங்க. எந்த நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் கேட்டால் அன்னை நான் அனுப்பிச்சி வச்சிடுறேன். ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் கொரியர்லாம் அனுப்பிச்சி வச்சிடுறேன் எந்த நாட்டில் இருந்தாலும்.